இந்த டாக்டிக்ஸ் எல்லாம் பண்ணாதீங்க, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இந்த மோடி அரசாங்கத்திட்ட இருந்து அப்படின்னு வெளிப்படையா கோர்ட்லயே வச்சு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஓப்பனா சொல்லிட்டார். இந்த வழக்கை நான் விசாரிச்சிடக் கூடாது, நான் ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு வேற யாரா பெஞ்சை வச்சு விசாரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக டாக்டிக் பண்றீங்களா அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றத்தினுடைய வளாகத்திலேயே வச்சு மோடி அரசாங்கத்தினுடைய அரசு வழக்கறிஞரான அட்டார்னி ஜெனரல் ஆர் வெங்கட்ரமணியை பார்த்து தலைமை நீதிபதியா கேட்டிருக்கிறார். இந்தியாவினுடைய நீதி பரிபாலனம் சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ரிஃபார்ம்ஸ இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வர்றாங்க. அதுல பல மாற்றங்களை பண்ண சொல்லி உச்ச நீதிமன்றம் பல வழிகாட்டுதலை ஏற்கனவே கொடுத்திருக்கிறாங்க. ஆனா எதையுமே பொருட்படுத்தாம நீதித்துறையை கொஞ்சம் கூட மதிக்காம இந்த மோடி அரசாங்கம் தன்னிச்சையாக அவசர சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த அவசர சட்டத்துக்கு எதிரான விசாரணை தான் கோர்ட்ல வந்துச்சு. அவ்வளவு முக்கியமான அந்த வழக்கை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai விசாரிச்சிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மோடி அரசாங்கம் பண்ண டாக்டிக்க இன்னைக்கு உடைச்சு வெளிப்படையா பேசியிருக்கிறார் தலைமை நீதிபதி. ஏன், எதுக்காக மோடி அரசாங்கம் இவ்வளவு முக்கியமான சட்ட திருத்தங்களை கொண்டு வர்றாங்க, இதை ஏன் உச்ச நீதிமன்றம் வெளிப்படையா எதிர்க்கிறாங்க? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் Sathyaraj. உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள் வெளிப்படையாக இந்த மோடி அரசாங்கத்தினுடைய அரசு வழக்கறிஞரான அட்டார்னி ஜெனரலை பார்த்து நீங்க டாக்டிக்கா பிளே பண்றீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது கோர்ட்லயே வச்சு பாஜகவினுடைய அரசு வழக்கறிஞரை பார்த்து உங்க அரசாங்கம், அதாவது மோடி அரசாங்கம், குறிப்பாக இந்த வழக்குல சில டாக்டிக் பண்ணிட்டு இருக்கீங்க, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த வழக்கினுடைய அடிப்படை என்ன அப்படின்னா, மெட்ராஸ் பார் அசோசியேஷன் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வந்த மிக முக்கியமான ஒரு சட்டம் tribunal reforms act 2021, இதற்கு எதிராக சில வழக்குகளை வந்து தொடர்ச்சியா போட்டிருந்தாங்க. அது ஏற்கனவே விசாரணைக்கு வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியினுடைய அமர்வுலேயே விசாரிக்கப்பட்டுச்சு. ரெண்டு நீதிபதிகளை கொண்ட அமர்வு தான் இதை முழுக்க முழுக்க விசாரிச்சாங்க. குறிப்பாக மெட்ராஸ் பார் அசோசியேஷனுடைய தரப்பினுடைய எல்லா வாதங்களையும் அவங்க தான் கேட்டாங்க. யார் யார் அப்படின்னா ஜஸ்டிஸ் BR கவாயும் ஜஸ்டிஸ் KH Vinod சந்திரனும். So அப்ப அந்த மோடி அரசாங்கம் கொண்டு வந்த அந்த 2021 சட்டம் இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு மிகப்பெரிய இடையூறை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறதுக்காக வழக்கு தொடர்ந்து அது உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்கிறாங்க. இவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்தினுடைய வேலிடிட்டி குறித்து ஒரு விசாரணை நடக்குது. ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் பல இடத்துல விவாதிக்கப்பட்டிருக்கு. 2017 2020 இந்த ட்ரிபியூனல் ரிஃபார்ம்ஸ்ல நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மோடி அரசாங்கம் மாத்தினாங்க. அது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நீதிமன்றங்களை, நீதிபதிகளை எப்படியாவது முடக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திலேயே கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ட்ரிபியூனல் அப்படிங்கக்கூடிய நீதி பரிபாலன அமைப்பு முழுக்க முழுக்க அரசாங்கத்தினுடைய, மோடி அரசாங்கத்தினுடைய லா மினிஸ்ட்ரிக்கு கீழே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல இது மாதிரியான நெருக்கடியான ரூல்ஸை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்லயே வச்சு குவாஷ் பண்ணப்பட்டிருக்கு. அன்னைக்கு இருந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் சரி, இல்ல உச்சநீதிமன்ற மூத்த நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரித்தார்கள் 2017 2020. ஆனா இது எதையுமே பொருட்படுத்தாம மோடி அரசாங்கம் 2021 வருஷம் இந்த டாக்ஸ் ரிஃபார்ம்ஸை ஒரு ஆர்டினன்ஸாக, அவசர சட்டமாக கொண்டு வந்தாங்க. அதான் நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நீங்க ரொம்ப முக்கியமான ரிஃபார்ம்ஸை கொண்டு வரீங்க, சட்ட திருத்தங்களை கொண்டு வர போறீங்க, மாற்றங்களை கொண்டு வர்றீங்க. அப்ப அதை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து மசோதாவாக கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய விவாதங்கள் நடத்தப்பட்டதுக்கு பிறகுதான் அது சட்டமாக்கப்பட்டிருக்கணும். ஆனால் மோடி அரசாங்கம் தன்னிச்சையாக எதேச்சை அதிகார போக்கில் திடீர்னு ஆர்டினன்ஸை பாஸ் பண்றாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, நீதிமன்றங்கள் குறித்து, நீதி பரிபாலனங்கள் குறித்து சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் கொண்டு வரும்போது அது நீதித்துறையோடு நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறது என்பதால் நீங்கள் கண்டிப்பாக நீதித்துறையிடமிருந்தும் சில அறிவுரைகளை பெற வேண்டும். ஆனா எதையுமே பெற்றிருக்காம உங்க இஷ்டத்துக்கு தாந்தோணித்தனமா நாங்க இப்படிதான் செய்வோம் அப்படின்னு அந்த ஆர்டினன்ஸை நீங்க கொண்டு வந்தீங்க. அந்த ஆர்டினன்ஸை கொண்டு வந்ததை சேலஞ்ச் பண்றாங்க மெட்ராஸ் பார் அசோசியேஷன். அப்படி சேலஞ்ச் பண்ணி கோர்ட்டுக்கு வந்த பெட்டிஷனை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி விசாரிக்கிறாரு. யாரு? BR Gavai விசாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மூத்த நீதிபதி ஜஸ்டிஸ் வினோத் சந்திரன் விசாரிக்கிறாங்க. என்ன நடந்துச்சு சொல்லுங்க, இந்த வழக்கை விசாரிப்போம் அப்படிங்கும் போது அவங்க தரப்பு யாரு? மெட்ராஸ் பார் அசோசியேஷன் தரப்பு. அவங்க சார்பா அப்பியரான மூத்த வழக்கறிஞர் திரு அரவிந்த் தத்தார் வந்து வெளிப்படையா சொல்றாரு, எல்லா வாதங்களையும் முன்வைக்கிறாரு, எப்படி எல்லாம் இது ஓவர்லேப் ஆயிருக்கு, இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இது குவாஷ் பண்ணப்பட்டிருக்கு, இருந்தாலும் இவங்க எப்படி எல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்னு. அதுக்கு பிறகு அரசாங்கத்தினுடைய தரப்பையும் கேட்பதற்கு வெயிட் பண்றாங்க. யாரு அப்படின்னா இந்த BR Gavai தலைமை நீதிபதி அவர்களும் மூத்த நீதிபதி அவர்களும். ஆனா திடீர்னு கோர்ட்டுக்கு இன்னைக்கு வந்து அதுக்கு முன்னாடி கோர்ட்ல ஒரு அப்ளிகேஷனை போட்டு, இங்க பாருங்க, இதை 2 பேர் கொண்ட நீதிபதிகள் விசாரிக்க கூடாது, இதை 5 பேர் கொண்ட நீதிபதிகள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பர்டிகுலர் வழக்கை ஜஸ்டிஸ் BR Gavai விசாரிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே பாத்தீங்க அப்படின்னா திட்டமிட்டு இந்த வேலையை இவங்க பாக்குறாங்க. அதை கரெக்டா பாயிண்ட் அவுட் பண்ணி கோர்ட்லயே வச்சு மூத்த நீதிபதி, இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் கேட்கிறாரு, we do not expect the Union of India to indulge in such a tactic. நீங்க இது மாதிரியான டாக்டிக்ல இன்டல்ஜ் ஆவீங்க, இந்த யூனியன் ஆஃப் இந்தியா யார் மோடி அரசாங்கம் இன்டல்ஜ் ஆகும் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, we do not expect அப்படிங்கிறாரு. உடனே பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய அட்டார்னி ஜெனரல் மோடி அரசாங்கத்தின் சார்பாக பேசி அவர் என்ன சொல்றாருன்னா, with great respect please don't call it as a tactic, இதை டாக்டிக்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி உடனே ஒரு ரிப்ளை கொடுக்கிறாரு. அதுக்கு திருப்பி சிஜேஐ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்றாரு, it is after we have heard one party fully, after we have accommodated the learned AG on a personal ground அப்படின்னு வெளிப்படையா கேட்கிறாரு. நாங்க ஒரு தரப்பை முழுசா கேட்டுட்டோம், பிற்பாடு நீங்க ஏன் இதை வந்து தள்ளி போடுறீங்க அப்படிங்கறது குறித்து வெளிப்படையான கேள்வி கேட்கிறாரு. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா சீனியர் அட்வொகேட் அரவிந்த் தத்தார் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பெட்டிஷன் வந்திருக்கு பாத்தீங்களா கோர்ட்ல, குறிப்பாக இன்கம் டாக்ஸ் அப்பீலேட் ட்ரிபியூனலா இருக்கட்டும், சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபியூனலா இருக்கட்டும், இதுல யாரெல்லாம் நீதிபதிகளாக நீதி பரிபாலனத்துக்கு கொண்டு வர்றது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அந்த வேக்கன்சிஸ் எல்லாமே ஃபில் பண்றது வெயிட்டிங் லிஸ்ட்ல அடிப்படையில் தான் இருக்கு, மெரிட் லிஸ்ட்ல பண்றது இல்ல அப்படிங்கறத வந்து முன்வைக்கிறார். அதாவது அடிப்படையில் ஒரு சின்ன விஷயத்தை நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, என்ன இந்த ட்ரிபியூனல் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ட்ரிபியூனல் இந்தியாவில் எக்கச்சக்கமான ட்ரிபியூனல் இருக்கு. ஒரு வழக்கு விசாரணை அப்படிங்கிறது நேரடியாக நீதிமன்றத்துக்கு வரும், நீதிபதிகள் விசாரிப்பாங்க, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் விசாரிக்கலாம், அல்லது வந்து ஹைகோர்ட் விசாரிக்கலாம், அல்லது பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் விசாரிக்கலாம். இதுதான் ஆர்டர். ஆனா சில ட்ரிபியூனலாக அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா, நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளோடு இணைந்து ஒரு பார்சியலான டிபார்ட்மெண்ட் வைஸா சில ட்ரிபியூனல் உருவாக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபியூனல் ஒன்று இருக்கு அப்படின்னா இந்த மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய எம்ப்ளாயிஸா இருக்கட்டும், இல்ல மாநில அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய எம்ப்ளாயிஸா இருக்கட்டும், இவங்களுக்கு ஏதாவது சிக்கல் வந்துச்சு அப்படின்னா நேரடியாக கோர்ட்டுக்கு போறதுக்கு பதிலாக ஒரு நீதிபதியை சேர்பர்சனா கொண்டு ஒரு சின்ன குழுவை உருவாக்குவாங்க, ட்ரிபியூனல் உருவாக்குவாங்க. அந்த ட்ரிபியூனல்லே இது விவாதிக்கப்பட்டு முடிக்கப்பட்டுரும். இது பாத்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் இன்கம் டாக்ஸ்ல ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுங்களேன், அதுக்கு தான் இன்கம் டாக்ஸ் அப்பலேட் ட்ரிபியூனல் உருவாக்கியிருக்காங்க. இப்போ கிரீன் ட்ரிபியூனல், அதாவது என்விரான்மெண்ட் சம்பந்தமான சிக்கல்கள் வரும்போது நீதித்துறையில் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதியின் தலைமையில அந்த ட்ரிபியூனல் கூடி சில முடிவுகள் எடுப்பாங்க. ஸோ அப்போ டிபார்ட்மெண்ட் வைஸா ஸ்பெஷலைஸ்டாக சில ட்ரிபியூனல்ஸ் உருவாக்குறாங்க. யாருடைய துணையால் அப்படின்னா நீதிபதிகளுடைய துணையால தான். சோ அப்ப நீதிமன்றத்துக்கும் அரசும் ஒரு கோஆபரேட் பண்ணி ஒரு நீதி பரிபாலன முறைகளை உருவாக்கும் போது நீங்க எப்படி நீதிமன்றத்தை முழுமையாக கேட்காமல் நீதிமன்றம் வேண்டாம் என்று புறக்கணிக்கக்கூடிய விஷயத்தை நீங்க கொண்டு வந்து இன்சர்ட் பண்ணுவீங்க? அது நீதித்துறையை அவமானப்படுத்துற மாதிரி தானே அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு வந்திருக்கு. இன்னும் ரொம்ப துல்லியமா சொல்ல போனா இந்த மோடி அரசாங்கம் 2017 இந்தியாவின் பினான்ஸ் ஆக்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த பினான்ஸ் ஆக்ட்ல செக்ஷன் 184, 186 இதுல சில மாற்றங்களை கொண்டு வர்றாங்க. சோ இந்த பினான்ஸ் ஆக்ட்ல கொண்டு வரக்கூடிய மாற்றங்கள் தான் இவங்க கொண்டு வரக்கூடிய இன்கம் டாக்ஸ் அப்பலேட் ட்ரிபியூனல் இருக்கு பாத்தீங்களா, அந்த ட்ரிபியூனல்ல யார் யார் சேர்பர்சனா வரணும், அது மட்டும் இல்லாம அவங்களுடைய காலம் என்ன, அவங்களுக்கு என்னென்ன சீனியாரிட்டி அடிப்படை இருக்கணும், இது மாதிரியான மாற்றங்களை 2017 இவங்க செய்யறாங்க. அப்ப பாத்தீங்க அப்படின்றது நேரடியா கோர்ட்டுக்கு வந்து குவாஷ் ஆகுது. எப்போ 2017 இது குவாஷ் ஆகுது. அது மட்டும் இல்லாம திருப்பி பாத்தீங்க அப்படின்னா 2020 வருது. 2020 வரும்போது கூட Roger Matthew versus South Indian Bank Limited அப்படிங்கிற கேஸ்ல இது விசாரிக்கப்படும் போது திரும்பவும் வந்து இந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து அடித்து நொறுக்கப்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா 2020 Roger Mathew versus Madras Bar Association கேஸும் வருது. அது மட்டும் இல்லாம Madras Bar Association versus Union of இந்தியாங்கிற case வருது. அப்ப இத்தனை கேஸ்கள்ல வந்து தொடர்ச்சியாக இந்த ட்ரிபியூனல் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குறித்து விவாதிக்கப்பட்டு கொண்டே இருக்குது. அப்படி விவாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கும்போது இந்த மோடி அரசாங்கம் 2017லயும் சரி 2020லயும் சரி இவங்க கொண்டு வந்த அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு பாத்தீங்களா, அதுல சில மாற்றங்களை உச்சநீதிமன்றம் சொல்றாங்க, இதெல்லாம் செய்யுங்க, இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனா உச்சநீதிமன்றம் சொன்னதை எதையுமே கேட்காம 2021 அதை எல்லாத்தையும் குப்பையில தூக்கி போட்டுட்டு புதுசா ஒரு சட்டத்தை மோடி அரசாங்கம் கொண்டு வர்றாங்க. அது ஆர்டினன்ஸா கொண்டு வர்றாங்க. அதுல பல முரண்பாடான விஷயங்கள் இருக்கு, அதை கோர்ட்ல சுட்டி காமிச்சிருக்காங்க. அதுல சின்ன எக்ஸாம்பிள்ஸ் என்ன அப்படின்னா, இது மாதிரியான ட்ரிபியூனல் உருவாக்குறாங்க பாத்தீங்களா, நீதிபதிகளுடைய தலைமையில சில துறைகளுக்கான ட்ரிபியூனல் உருவாக்கப்படும் போது அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாரு மோடி அரசாங்கம் கொண்டு வந்த புது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல ஏஜ் லிமிட் 50 இருக்கணும், யாரு சேர்பர்சனா வரக்கூடியவங்க மெம்பரா வரக்கூடிய நீதிபதிகளுக்கு அப்படின்னாங்க. ஆனா கோர்ட் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, அப்படிலாம் கிடையாது, மினிமம் 10 வருஷம் நீதித்துறையில எக்ஸ்பீரியன்ஸா இருந்தாலே அவங்க வந்து ட்ரிபியூனலுக்கு வரலாம், ஏன்னா யங்ஸ்டர்ஸ் வந்தா தான் இது மாதிரியான வழக்குகள்லாம் சீக்கிரமாக முடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் ஏற்கனவே உத்தரவிட்டாங்க. ஆனா அந்த உத்தரவையும் தாண்டி தான் இந்த மோடி அரசாங்கம் இல்ல இல்ல 10 வருஷம் மினிமம் இயர்னு சொல்லி 2021 கொண்டு வர்றாங்க. இதே மாதிரிதான் பாத்தீங்க அப்படின்னா, no voting right should be given to the Secretary of the parent department, அதாவது ஒரு ட்ரிபியூனுடைய தலைவராக கொண்டு வரதுக்கு சர்ச் கமிட்டி எல்லாம் போட்டு தேடி யாரை கொண்டு வந்து தலைவராக்குறது அப்படிங்கிற முடிவெல்லாம் வந்து அந்த துறை சார்ந்த ஆட்கள் தான் எடுப்பாங்க. அந்த துறை சார்ந்த ஆட்கள் எடுக்கும்போது அந்த துறையில் இருக்கக்கூடிய செக்ரட்டரி ஒரு IAS அதிகாரிக்கு நீங்க ஓட்டிங் ரைட் கொடுக்குறீங்க, இது மாதிரியான ஓட்டிங் ரைட்ஸ் கொடுக்க கூடாது அப்படிங்கிறது தான் நீதித்துறையினுடைய ஒரே வேண்டுகோளாக இருந்தது. உச்ச நீதிமன்றமே சொல்லுச்சு, அது எப்படி ஒரு நீதிபதியை நீங்க ஒரு ட்ரிபியூனலுக்கு தலைவராக போறதுக்கு செக்ரட்டரி முடிவு பண்ணணும், அவர் வந்து ஓட்டிங் ரைட்ஸ் வச்சிருப்பாருங்கிற விவாதம் வந்தப்ப இது கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி இந்த விவாதத்துல முடிக்கப்பட்டுச்சு. ஆனா மோடி அரசாங்கம் என்ன சொல்லுது, இல்ல இல்ல எங்க துறை சார்ந்த கவர்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய செக்ரட்டரி IAS அதிகாரி அவருக்கு ஓட்டிங் ரைட்ஸ் இருக்கும் அப்படின்னாங்க. அதையும் உச்ச நீதிமன்றம் மறுத்தாங்க. இதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இது மாதிரி நீதிபதிகளை சேர்பர்சனா போட்டு ஒரு ட்ரிபியூனல்ல விசாரணை நடக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த விசாரணைக்கு அவருக்கு 5 ஆண்டு காலம் சேர்பர்சனா வச்சிருக்கணும், அவரோட டென்யூர் வந்து 5 வருஷமா இருக்கணும் அப்படின்னாங்க. இல்ல இல்ல மோடி அரசாங்கம் நாங்க 4 வருஷம் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அதையும் மாத்தினாங்க. இப்படிலாம் பண்ணக்கூடாது, இது மாதிரியான ஷார்ட் டென்யூர் அப்படிங்கிறது வந்து மெம்பர்ஸினுடைய மெரிட்டோரியஸ் கேண்டிடேட்டை வந்து டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த நீதிமன்றமே வெளிப்படையா சொல்லிச்சு உச்ச நீதிமன்றம். பட் அதையும் தாண்டி இந்த மோடி அரசாங்கம் சில விஷயங்களை வந்து மாத்தினாங்க. இதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வந்த ரூல்ஸ்ல நாங்க 2 பேரை சேர்மனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க உச்ச நீதிமன்றம். அப்படியெல்லாம் நீங்க எல்லாம் பண்ணக்கூடாது, ஒரு நபரை நீங்க ஸ்ட்ராங்கா ரெக்கமெண்ட் பண்ணணும், 2 பேரெல்லாம் பண்ணக்கூடாது, ஒரு நபர் பண்ணுங்க, அவர் தலைமையா இருப்பாரு, நீங்க ஆப்ஷனல் சாய்ஸ் இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் தப்பு, 2 நீதிபதிகளை வந்து பேரை வந்து சர்ச் கமிட்டில இருந்து எடுத்து செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆப்ஷன் கொடுக்கறது அப்படிங்கிறது நீதிபதிகளை வந்து அவமானப்படுத்துற மாதிரி இருக்கும், ஒரு நபர் நீங்க யாரை முடிவு பண்ண போறீங்க, இது சுப்ரீம் கோர்ட் போட்ட உத்தரவு. ஆனா மோடி அரசாங்கம் அதை செய்யல. இதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரிபியூனலுக்கு சேர்மனா ஒருத்தரை கொண்டு வரணும் அப்படின்னா வித்தின் 3 மந்த்ஸ்க்குள்ள மேண்டேட்டரியா கொண்டு வரணும், கட்டாயம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. ஆனா மோடி அரசாங்கம் ப்ரிஃபரபிளி வித்தின் 3 மந்த்ஸ் அப்படின்னு சொல்லி அதை மாத்துறாங்க. ஸோ அப்ப இது எல்லாத்தையும் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா மோடி அரசாங்கம் கொண்டு வந்த பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை 2017ல இருந்து 2020 இருக்கட்டும், இந்த ட்ரிபியூனல் ரிஃபார்ம்ஸ் ஆக்ட்ல கொண்டு வந்த எல்லா விஷயத்தையுமே சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல. சுப்ரீம் கோர்ட் வேற டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கு. ஆனா சுப்ரீம் கோர்ட் கொடுத்த டைரக்ஷன்ஸை எதையுமே ஃபாலோ பண்ணாம 2021 இவங்க சட்டத்தை புதுசா கொண்டு வர்றாங்க. ஸோ அப்ப நாடாளுமன்றத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் வழிகாட்டுதல்களை ஓவர்லேப் பண்ற வேலையை மோடி அரசாங்கம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது தான் மோசமான விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா குறிப்பா இந்த ட்ரிபியூனலுக்கு ஒரு அட்டானமஸா இருக்கணும், சுதந்திரமா ஒரு விசாரணையை அவங்க நடத்தணும், அரசோட தலையீடு இருக்கக்கூடாது, யாரோட தலையீடு இருக்கக்கூடாது அப்படிங்கறதான் ஒரு ட்ரிபியூனலுடைய உண்மையான நோக்கமா இருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா மத்திய அரசாங்கம் பேருக்கு ட்ரிபியூனலை உருவாக்கிட்டு அவங்களுக்கு தேவையான ஆட்களை கொண்டு வந்து நீதிபதிகளை கொண்டு வந்து தலைவராக போட்டுட்டு அந்த பர்டிகுலர் விஷயத்தை முடிச்சுடுறதுக்கான வேலையை பார்க்கறாங்க. இது தவறான விஷயம் அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றத்தினுடைய ஒட்டுமொத்த வாதமாகவும் இருக்கு. இதை பொருட்டே படுத்தாம இந்த மோடி அரசாங்கம் புது புது சட்டங்களை கொண்டு வந்து ட்ரிபியூனலை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருது. அப்ப இந்த வழக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த ரெக்கமெண்டேஷன், உச்சநீதிமன்றம் கொடுத்த வழிகாட்டுதலை பின்பற்றாமல் இந்த மோடி அரசாங்கம் தன்னிச்சையாக செயல்படுகிறது அப்படிங்கிறதுனால இந்த ட்ரிபியூனல் ரிஃபார்ம்ஸ் குறித்து ஒரு சேலஞ்சு உச்சநீதிமன்றத்துக்கு வருது. அதைத்தான் சந்திரசூட் விசாரிக்கிறாரு. இதை சந்திரசூட்டே விசாரிச்சிடக்கூடாது, அவர் விசாரிச்சாருன்னா ஸ்ட்ராங்கான தீர்ப்பு கொடுத்துருவாரு அப்படின்னு பயந்து இந்த மோடி அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல 2 ஜட்ஜி விசாரிக்கிறதுல எங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடா இல்ல, 5 பேர் கொண்ட ஜட்ஜி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நேத்து வந்து அப்ளிகேஷன்ஸ் போட்டு BR Gavai அவர்களை விசாரிக்க விடாம தடை பண்ணிட்டோம்னா அவர் ரிட்டையர்ட் ஆக போறாரு 24ஆம் தேதியோட. சார், அவர் ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு ஒரு 5 பேர்கள் கொண்ட குழுவை உருவாக்கி நமக்கு தேவையான ஒரு நீதிபதியை கொண்டு வந்து இதை இப்படியெல்லாம் மாத்தி எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற வேலையை யார் பண்றாங்க அப்படின்னா மோடி அரசாங்கம் பண்றாங்க. இதை வெளிப்படையா கண்டுபிடிச்சிட்டாரு யாரு? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. அதனாலதான் கோர்ட்லயே வச்சு கேட்டுட்டாரு. பொறுத்திருந்து பார்ப்போம் மோடி அரசாங்கம் எப்படியெல்லாம் நீதித்துறையை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சிக்கிறது, அதை நீதித்துறை எப்படியெல்லாம் மீறி திமிரி எழுந்து வருகிறது என்பதை.